Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி சன்டே ஸ்பெஷல். சண்டேனாலே எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷல் தாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்லேயும் ஸ்பெஷல் தான். என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டு கவர் வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கவரை பிரிச்சுருவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரிக்கவே முடியல, டபுள் கவர் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. சார் வாவ், இது வந்து நாட்டுக்கோழி அரை கிலோ வாங்கியிருக்காங்க. நாட்டுக்கோழி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா மஞ்சள் போட்டு கழுவி சூப்பராக கொடுத்துருக்காங்க, மஞ்சள் தேய்ச்சி. நாட்டுக்கோழி வந்து வளர்த்த கோழி இல்லை, கடையிலே வாங்கின நாட்டுக்கோழி தான் இது. வளர்ப்பு கோழினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் வளர்ப்பு கோழி செஞ்சுருக்கோம். இது வந்து கடையில் வாங்கின நாட்டுக்கோழி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கவர் இருக்குது, என்னென்னு பார்ப்போம். ரத்தம் வாங்கியிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக கலர்ஃபுல்லாக ஜெல்லி மாதிரியே இருக்குது. ரத்தம் பார்க்குற சூப்பராக செமையாக இருக்குது பார்க்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி வந்து கறியும் ரத்தம் ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ரத்தத்தை வந்து காலையிலே பொரியல் பண்ண சொன்னாங்க. இந்த காலையிலேயே இப்போ செய்ய வேண்டியதுதான். காலையிலே டிஃபன் தோசை தான். தோசைக்கு தொட்டுக்க சாப்பிட்டுக்க வேண்டியதான். இதை ரத்த பொரியல் செய்ய போகிறேன். இதை வந்து மதியத்துக்கு குழம்பு வைக்கணும். காலைக்கு வந்து தோசையும் தேங்காய் சட்னி தான் ரெடி ஆயிடுச்சு. நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ரத்த பொரியல் ரெடி பண்ண போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு செய்ய போகிறேன். அப்படி செஞ்சாலே போதும். கொஞ்சமாக லாஸ்ட்டில் இறக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் துருவி இறக்கணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போடுங்க, செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.